srikanth வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ட்ரக் வந்து Use பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு ஆபத்தான விஷயம் நம்மளோட ஃபியூச்சருக்கு. உங்களை வந்து உங்களா இருக்க விடாது, உங்களை வந்து வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போயிடும். எக்ஸாம்பிள் நீங்க சொன்ன அந்த நடிகர் கூட வந்து என்ன சொல்லியிருந்தாரு, மூணு நாள் என்னை பழக்கப்படுத்தினாங்க, நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அதை விட்டு இருக்க முடியலன்றாங்க. யோசிச்சு பாருங்க, யாராவது மூணாவது நாள் நாலாவது நாள் அது கிடைக்கல அப்படின்னும் போது அவன் என்ன வேணா செய்வான் அது கிடைக்கிறதுக்காக. ஒரு மிடில் கிளாஸ் பாப்புலேஷன்ல இருக்கிற பையன் யாராவது ஒருத்தர் அடிக்ட் ஆயிட்டானா அவ்வளோ காசுக்கு அங்கே எங்கே போவான்? அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் கிடைக்கிறது என்ன? அப்போ அது கிடைக்கலன்னும் போது தான் என்ன பண்ணுறான், அந்த வயதியாக வந்து போகிற ஒரு ஆன்டி கழுத்து கழுத்தில் இருக்கிற தங்கச்சங்கிலி அவன் கண்ணுக்கு படுது, போயிட்டா இருக்கிறான். ஸோ இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுக்கெல்லாம் ஒரு மூல காரணமாக வந்து இந்த ட்ரக்ஸ் அமையுது. அதனால தான் சொல்கிறோம் இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். திடீர்னு அதெல்லாம் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னா, நான் வந்து யார் தெரியுமா, நான் அம்மா ஜெயலலிதாடா அப்படின்ட்டு நீங்களே சொல்லிப்பீங்க. உங்களுக்கு இப்படி தோண வைக்கும், அதுதான் இந்த ட்ரக். ஓகேங்களா? மூணு படம் பார்த்துருக்கீங்களா? தனுஷ் சார் கூட வந்துட்டு ஒரு உருவம்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பல உருவங்கள் வந்து பேசும். ஓகேங்களா? உங்க இந்த ட்ரக்ஸே கிடைக்கலாம், மன அழுத்தம் அவன் சூசைட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது, டிப்ரெஷன் ஆக.
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி மார்க்கெட்ல வந்து ட்ரக்ஸ் சம்மந்தமா நிறைய பொருட்கள் வந்து இப்போ இது பண்ணிட்டு தான் இருக்காங்க, நடைமுறையில இருந்துட்டு தான் இருக்கு. சிகரெட் மாதிரியான விஷயங்கள், ஆல்கஹால் எல்லாமே இருக்கு.
ஆமாம்,
அதுக்கும் இந்த கொக்கைனுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை இதில் வந்து அண்ணன்
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க டாக்டர் பல்மனாலஜிஸ்ட் சபரிநாத் அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம், சொல்லுங்கள் மேடம்.
ஓகே சார், இப்போ ரீசெண்டாக ஒரு இஷ்யூ வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. srikanth வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ட்ரக் வந்து Use பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
இது வந்து என்ன சொல்கிறது, பரபரப்பாக கொஞ்சம் நம்ம நாளாக வந்து இதுதான் கலாச்சாரம் மாதிரி நிறைய இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த போதை கலாச்சாரம் அதிகமாகிட்டு இருக்கு, ட்ரக்ஸ் நிறைய பேர்கிட்ட கிடச்சிக்கிட்டு இருக்குன்ட்டு அதோட ஒரு நீட்சியாக தான் இந்த விஷயத்தையும் பார்க்குறோம். இது வந்து ஒரு ஆபத்தான விஷயம் நம்மளோட ஃப்யூச்சருக்கு, நம்ம ஃப்யூச்சர் யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதில் வந்து நம்ம எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த கொக்கைன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடை செய்த பொருட்கள், இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாமே வந்து not only உங்களுக்கு அந்த சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு மட்டும் கிடையாது. முக்கியமான விஷயம் ஏன் இதை தடை செய்யணும் அப்படின்னா, it is very very highly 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 எத்தனை ஹைலி வேணால் போட்டு அடிக்டிவ்னு ஒரு வார்த்தை சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோ ஹையாக அடிக்டிவ்டாக இருக்கிறதுனால ரொம்ப ஆபத்து, பல பேர் இந்த கலாச்சாரத்தில் போய் மாட்டுறது. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக இதை வந்து இரும்பு குடம் கொண்டு அடக்கணும் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதான் மருத்துவராக நம்மளோட முதல் கட்ட பார்வையாக இருக்குது.
ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களே வந்துட்டு அது ஒரு டின்னராக ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே நார்மல் ஆயிடுச்சு அது இந்த ஜென்ரேஷன் பீப்புளுக்கு.
இல்லை இல்லை இது வந்து ஏன் இது ரொம்ப நார்மலாகிடுச்சு அப்படின்றது தான் ஃபஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக யோசிங்க.
எப்படி வந்து இது கிடைக்குது, அதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து இல்லீகல், தடை செய்யப்பட்ட பொருட்கள். இது வந்து வேர்ல்டு வைட்ல வந்து நார்காட்டிக்ஸ் ட்ரக்ஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட். எந்த ஊர்லேயுமே நீங்கள் வந்து கடத்தல் ட்ரக்ஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜெயிலில் போனோம், life time imprison, severe punishments இருக்குது. இந்தியாவிலும் அதே தான். இவ்வளோ தூரம் இருக்கும்போது இது வந்து அவைலபிலிட்டி எப்படி வருது மார்க்கெட்டில் அப்படின்றது தான் வந்துட்டு ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ இங்கே பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்றது தான் பெரிய கேள்விக்குறி. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒயிட் உமன் தான் எனக்கு மேரேஜ் பண்ணிக்கணும், வெள்ளைக்காரி தான் எனக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நான் தேடுறேன்னா இப்போ எனக்கு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சுற்றி சுற்றி தேடினாலும் இங்கே இருக்கிற கவிதா சவிதான்ற மாதிரி யாராவது ஒருத்தர் தான் எனக்கு கிடைக்கிறாங்க. ஏன் இங்கே வந்து வெள்ளைக்காரங்க கிடையாது, அமெரிக்காவுக்கு போனால் தான் பாசிபிள். அதே மாதிரி இங்கே வந்து அந்த போதைப் பொருட்கள் கிடைக்கிறதுனால தானே இங்கே வருது, இங்கே வந்து யூஸ் பண்ண முடியுது. சிகரெட் விற்கிறதுனால தானே பிடிக்கிறாங்க, ஆல்கஹால் கிடைக்கிறதுனால தானே குடிக்கிறாங்க, டாஸ்மார்க் இருக்கிறதுனால தானே சரக்கு அடிக்கிறாங்க. இதெல்லாம் இல்லைன்னா எப்படி வரும்? ஸோ அப்போது இங்கே சந்தையில் இது எப்படி அவைலபிள் ஆகுதுன்றது தான் பெரிய கேள்விக்குறி. அப்போ இங்கே பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அரசாங்கம் வந்து எப்படி இந்த மாதிரி தடை செய்த பொருட்கள்லாம் வந்துட்டு மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி இருக்குது புழங்குதுன்னும் போது, ஏன்னா அவங்க கிட்ட தான் அதிகாரம் இருக்குது, அவங்க கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கட்டமைப்பு இருக்குது, அவங்க கிட்ட தான் வந்து போலீஸ் ஃபோர்ஸ் இருக்குது, இன்டெலிஜென்ஸ் இருக்குது, உளவுத்துறை இருக்குது, எல்லா துறையும் இருக்குது. அப்படின்னும் போது அவங்க இதெல்லாம் வந்து அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏன் அதை சொல்கிறேன்னா இது ரொம்ப ரொம்ப வந்துட்டு ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். இந்த மாதிரி கலாச்சாரம் அதிகமாகும் போது பசங்களோட டோட்டல் எண்ணம் புத்தி எல்லாமே மாறுது. அதனால தான் நான் இவ்வளோ சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஏன் இந்த எண்ணம் புத்திலாம் மாறுது அப்படின்றத எடுத்தோம்னா, இது வந்து ரொம்ப ஹைலி அடிக்டிவ். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்ன அந்த நடிகர் கூட வந்து என்ன சொல்லியிருந்தார், மூணு நாள் என்னை பழக்கப்படுத்தினாங்க, நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அதை விட்டு இருக்க முடியலன்றாங்க. யோசிச்சு பாருங்க, யாராவது இப்படி ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் யாராவது கொடுத்துருக்காங்களா? மூணு நாள் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், நாலாவது நாள் என்னால் புக்கு படிக்காமல் இருக்க முடியலன்னு ஏதாவது ஒரு மாணவன் சொல்லியிருக்கானா? வாய்ப்பே கிடையாது. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்துலையுமே வந்து அடிக்ட் ஆக மாட்டாங்க. ஆனால் இந்த போதைப் பொருட்கள்ன்றது மூளையில் ஆக்ட் ஆகுது, அவ்வளோ ஹைலி ஹைலி ஹைலி, அதனால தான் ஸ்டார்ட் அவ்வளோ ஹைலி அடிக்டிவ். அப்போ நீங்கள் ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் அது இல்லாமல் இருக்க முடியலன்னா அப்போ அது எவ்வளோ ஆபத்தான விஷயம். அப்போ அது இல்லை மூணாவது நாள் நாலாவது நாள் அது கிடைக்கல அப்படின்னும் போது அவன் என்ன வேணா செய்வான் அது கிடைக்கிறதுக்காக. இப்போ எக்ஸாம்பிள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், எம்ஆர்பி போட்டு விற்கிற விலை கிடையாது. இப்போ உங்கள் வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் எவ்வளோ அப்படின்னா தெரியும், பேராஷூட்டாக இந்த விலை, இந்த இதுவாக இந்த விலை, இது எம்ஆர்பி இருக்குது. இப்போ டாஸ்மாக் கூட நம்ம வந்து ஆல்கஹால் வந்து இது நூற்றி நாற்பது ரூபா, அதுக்கே நம்ம மதுப்பிரியர்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, பத்து ரூபா இருபது ரூபா கூட வாங்கிட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனால் ஏதோ ஒரு ரேட்டுன்னு ஒன்று இருக்குது, இதுக்கு ரேட் என்னன்னே தெரியாது. ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபான்னு இன்றைக்கி சொல்லுவான். மூணு நாள் நீங்கள் அடிக்ட் ஆயிடுறீங்க, நாலாவது நாள் நீங்கள் கேட்கும் போது பத்தாயிரத்துக்கு இன்னைக்கு கிடைக்காது ப்ரோ, இன்னைக்கு ப்ரோ இன்னைக்கு ரேட் டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யாருக்கிட்ட போய் சண்டை போடுவீங்க? கவர்மெண்ட் என்ன நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் மூணு நாள் விற்றுக்கிட்டு இருந்தால் இப்போ இருபதாயிரம் சொல்ல சண்டை போட முடியுமா? முடியாது. அப்போ இருபதாயிரம் போது அதை கொடுத்து அவன் வாங்குவான். அப்போது ஒரு நான் யோசிச்சு பாருங்க, ஒரு மிடில் கிளாஸ் பாப்புலேஷனில் இருக்கிற பையன் யாராவது ஒருத்தர் அடிக்ட் ஆகிட்டானா அவ்வளோ காசுக்கு அங்கே எங்கே போவான்? அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் கிடைக்கிறது என்ன? அப்போ அது கிடைக்கலன்னும் போது தான் என்ன பண்ணுறான், அந்த வயதியாக வந்து போகிற ஒரு ஆன்டி கை கழுத்தில் இருக்கிற தங்கச்சங்கிலி அவன் கண்ணுக்கு படுது, போயிட்டா இருக்கிறான்.
ஸோ அது பேர் தான் வந்துட்டு என்னது, கொள்ளடிக்கிறது. ஓகேங்களா? அதே தாண்டி வந்து மர்டர் பண்ணுறது. என்ன, ஏன்னா சரியான வந்து எனக்கு கிடைக்கலன்னும் போது அவனுக்கு வந்து திங்கிங், ஸோ ஏதாவது பண்ணிக்கிட்டே காசு வேணும்ன்ட்டு. ஸோ இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுக்கெல்லாம் ஒரு மூல காரணமாக வந்து இந்த ட்ரக்ஸ் அமையுது. அதனால தான் சொல்கிறோம் இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா ஏன் இது வந்து இந்த கற்பழிப்பு லெவலுக்கு ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து ஹலுசினேட்டிங் ட்ரக்ஸ். உங்களை வந்து உங்களாக இருக்க விடாது, உங்களை வந்து வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போயிடும். ஸோ டெலியூஷன், இல்யூஷன், ஹாலுசினேஷன் மூணு கான்செப்ட்டுக்கு உங்களை மைண்டை கொண்டு போகும். டெலியூஷன்னா ஃபால்ஸ் பிலீஃப். இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் நீங்கள் ஒரு ஆங்கர், உங்களுக்கு தெரியும், மீடியாவில் இருக்கீங்க. திடீர்னு அதெல்லாம் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னா, நான் வந்து யார் தெரியுமா, நான் அம்மா ஜெயலலிதாடா அப்படின்ட்டு நீங்களே சொல்லிப்பீங்க. ஆனால் நீங்கள் ஜெயலலிதா அம்மாவா? சத்தியமாக கிடையாது. ஆனால் உங்களுக்கு இப்படி தோண வைக்கும், அதுதான் இந்த ட்ரக். ஓகேங்களா?
ம்.
அதே மாதிரி இல்யூஷன். இப்போ நான் ஒரு ஆண், திடீர்னு உங்கள் கண்ணுக்கு வந்து நான் ஒரு அழகான பெண்ணு அனுஷ்கா மாதிரி தெரிவேன். ஓகேங்களா? அதுதான் இல்யூஷன். ஓகே, அனுஷ்கா மேம் எப்படி இருக்கீங்கன்னு என்கிட்ட வருவீங்க. யோ நான் சபரி டாக்டர்ப்பா அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஹாலுசினேஷன் மூணு படம் பார்த்துருக்கீங்களா? தனுஷ் சார் கூட வந்துட்டு ஒரு உருவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பல உருவங்கள் வந்து பேசும்.
ம்.
ஓகேங்களா? உங்களை சுற்றி அந்த அந்த ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஏஞ்சல்ஸ்ன்னு ஏதோ ஒன்று சொல்லுவோம், ஏஞ்சல் தெரியும்ல, அந்த கன்னி அழகிகள் மாதிரி சொல்லுவாங்க, அவங்களாம் டான்ஸ் ஆடுவாங்க.
ஆ.
இந்த மாதிரிலாம் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உங்களை ஹை மூடில் வைக்கிறதுக்கு ஆனால் பாசிபிலிட்டிஸ் இந்த ட்ரக்ஸுக்கு இருக்குது.
ஓகே.
அப்படின்னும் போது நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரக்ஸே கிடைக்கலாம், மன அழுத்தம் அவன் சூசைட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது, டிப்ரெஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பிரச்சனைங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த மருந்துனால உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், உங்களுக்கு வந்து பக்கவாதம் வந்துடும். அதை பற்றிலாம் பேசாமல் முக்கியமான விஷயம், இந்த மருந்துங்க வந்து ரொம்ப ஹைலி அடிக்டிவ்ன்றதுனால இந்த போதைப் பொருட்களை நம்ம முற்றிலுமான வந்துட்டு ஒழிச்சு கட்டணுன்றது தான் நம்ம டார்கெட்.
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி மார்க்கெட்ல வந்து ட்ரக்ஸ் சம்மந்தமா நிறைய பொருட்கள் வந்து இப்போ இது பண்ணிட்டு தான் இருக்காங்க, நடைமுறையில இருந்துட்டு தான் இருக்கு. சிகரெட் மாதிரியான விஷயங்கள், ஆல்கஹால் எல்லாமே இருக்கு.
ஆமாம்,
அதுக்கும் இந்த கொக்கைனுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
இல்லை இதில் வந்து அண்ணன் தம்பி கதைங்க மாதிரி நம்ம யோசிக்கிறோம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு சிங்கம் ஃபேமிலி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பிறந்த சிங்கம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு டீனேஜ் சிங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பெண் சிங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ஆண் சிங்கம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் சிங்கம் தானே அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ அதிகமாக நம்ம யாரை பார்த்து பயப்படுவோம்? ஆண் சிங்கத்தை பார்த்து பயப்படுவோம். அப்படிங்க அது நடந்து வந்தால் காலிடா நம்ம ஒரு அடி ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட் ஆடுவோம். பெண் சிங்கம் ஐயோ அடுத்து நம்ம பயப்படுவோம். அதோட இது கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் இதுவும் நம்மளால வேட்டையாடுவோம். டீனேஜ் சிங்கம்னா வந்துட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி ஒரு டீசெண்டாக இருக்கும். குழந்தைங்க சிங்கமாக இருந்தால் தூக்கி விளையாடுவோம். ஓகேவா? என்ன குழந்தை தானே என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நை ஒரு தைரியம். அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த போதைப் பொருட்கள்லையும் இருக்கிறதே அந்த குட்டி சிங்கத்தை கம்பேர் பண்ணிக்கலாம்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே காமனாக அடிக்ட் ஆகிற ஒரு விஷயம் காஃபி, கெஃபைன். ஓகேங்களா? காஃபின்ற கெஃபைனே ஒரு அடிக்டிவ் திங் தான். ஓகே, ஸோ காஃபி குடிக்காமல் அன்னைக்கு காலைல என்னால் வேலை செய்ய முடியாது, காஃபி குடிக்காமல் எனக்கு ரெஸ்ட் ரூம் வராது அப்படின்னு ஒரு பெரிய கும்பலே இருக்குது. ஸோ காஃபி அடிக்ஷன் சொல்லிட்டு ஒரு கும்பல் இருக்குது. அது ஓகே, சம்வாட் சம்வாட் பெட்டர். காஃபிக்கு அடுத்து கொஞ்சம் மேலே போனோம்னா இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் நிறைய மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. எக்ஸாம்பிள் ரெட் புல்லுன்ற பேரில் வருது, ப்ரெடேட்டர்ன்ற பேரில் வருது, மான்ஸ்டர்ன்ற பேரில் வருது, ஸ்டிங்குன்ற பேரில் வருது. இது எல்லாமே அவன் பின்னாடி போட்டிருப்பான் ஹை கெஃபனேட்டட் பீவரேஜ், ஹண்ட்ரட் எம்எல்ல seventy five grams of caffeine இருக்குது அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அது should be avoided during pregnancy and breast ஃபீடிங்னு போடுறோம். அப்போ வந்து இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அடிக்டிவாக இருக்கும். ஒரு நாலஞ்சு நாள் அதை குடிச்சு பழகிட்டிங்கன்னா அது தர ஒரு எஃபெக்ட்டில் டெய்லி டெய்லி அதை குடிக்கிற மாதிரி ஒரு பழக்கம் ஆகிடும். அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் மேலே போகும்போது தான் நம்மளோட டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் வருது. இப்போ எக்ஸாம்பிள் அதில் அட அடிக்ட் ஆகிறதுக்கு காரணம் நிக்கோட்டின். இப்போ சிகரெட்டு, நம்மளோட இவங்க புகையில்ல, பான் மசாலா, பான் பராக்கு, இது எல்லாமே இந்த கூல் லிப்பு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அடுத்த லெவலில் வருது. அதுக்கு மேலே கொஞ்சம் போகும்போது தான் அடுத்த அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தான் நம்மளோட டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள். அப்போ இந்த ஆல்கஹால் வந்து ஒரு எஃபெக்ட் கொடுக்குது. ஓகேங்களா? சிகரெட் பிடிச்சி நீங்கள் ஒரு எஃபெக்ட் மைல்டாக தான் வரும். ஆனால் ஆல்கஹால் குடிச்சாலும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்குது. அது அதுக்கு மேலே கொஞ்சம் போகிற மாதிரி இருக்குது. அதுக்கும் மேலே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தான் நம்மளோட கஞ்சா கேள்விப்பட்டிருப்பீங்க, காஞ்சா கெனாபிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த காஞ்சா இருக்கிறவங்க வந்து அதுக்கு மேலே ஒரு எஃபெக்ட்டுக்கு போகுது. இதுக்கெல்லாம் மேலே தான் நம்ம தலைமை யார், இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்காங்க, ஹெராயின், கொக்கெயின், ஆம்பிட்டமைன், மெட்டாம்பிட்டமைன், இது மாதிரி. ஸோ அதனால் தயவு செஞ்சு நம்மளால் வந்துட்டு என்ன ஒரு சிகரெட்டுக்கும் ஒரு ட்ரக்குக்கும் எதுவும் ட்ரக்கு தானே அதுவும் ட்ரக்கு தானேன்னு கம்பேர் பண்ண முடியாதுன்றதுக்கு தான் நான் இந்த உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
இது தர எஃபெக்ட்டும் இது தர அடிக்ஷனும் வேற, அது தர எஃபெக்ட்டும் அதுக்கு நீங்கள் அடிமையாகிறதும் வேற. அதுக்கு நீங்கள் அடிமையாக ஈஸியாகிடுவீங்க. அது தர எஃபெக்ட் ரொம்ப மோசமாக உங்களை இழுத்து உங்களை ரொம்ப கேவலமான விஷயங்கள் செய்ய வைக்கும். அதனால் இந்த சிகரெட்டு கூட அதே மாதிரி இந்த குட்டி சிங்கனா கூட நம்மளை ஏதோ கொஞ்சம் பொறாண்டோம் குறாண்டோம், நம்ம உயிருக்கு ஆபத்து இல்லை. ஆனால் பெரிய சிங்கம் வந்தாலே நம்ம அவுட்டில், அதான். ஓகேங்களா? அதனால தான் நீங்கள் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வச்சுக்கணும். You should not normalise. Cigarette பிடிச்சோம் அதே மாதிரி கொக்கைன் எடுக்கிறோம் அப்படின்னு நார்மலைஸ் பண்ண முடியாது.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா அது ரொம்ப ஆபத்துன்றதான் நம்ம பார்வை.
ஸோ இப்போ வந்து srikanth matter வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து மன்னிப்பு கேட்டு நான் வந்து இதெல்லாம் மறந்துட்டு விட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ரீஹாபிலேஷன் ப்ராசஸ் பற்றி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு அவர் விட்டுறாருன்னா அது வந்து நல்ல விஷயம் தானே. எல்லாருமே அதை தானே பண்ணணும். வெளியே வந்து வெளியே அதுலேருந்து வெளியே வரது தான் பார்க்கணும். ரீஹேப்ன்றது ஒரு பெரிய process. It's not going to be an very easy thing. அதுக்கு வந்து ஒரு பெரிய will power வேணும். நம்ம வந்து முதல்ல அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய முயற்சி நம்ம எடுக்கணும். ரெண்டாவது அந்த ஃபேமிலியும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஏன்னா யார் அவர் கூட அவங்க வீட்டில் இருக்காங்களோ அவங்களும் அவரை கண்காணிச்சுக்கிட்டு அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். Let it be his ஒய்ஃபோ இல்லைனா வந்துட்டு அவங்க அம்மா அப்பாவோ இல்லைனா பசங்களோ யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரீஹேப் முகாம்களும் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரீஹேப் முகாம்களும் வந்துட்டு ரொம்ப கன்வே என்ன சொல்கிறது ரொம்ப கண்காணிப்போட they should see him and watch him and take care of him. அந்த ரீஹேப் முகாமில் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி என்னென்ன நடக்கும்னா கண்டிப்பாக பல பேர் பல டாக்டர்ஸ்கள் உள்ள இன்வால்வ் ஆவாங்க. ஏன்னா இது வந்து மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்றதுனால சைக்காலஜிஸ்டோட ரோல் நிறைய இருக்குது. அவரை கவுன்சில் பண்ணுறது, பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சைக்காட்ரிஸ்டோட ரோலும் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் டிப்ரெஷனுக்கு போகக்கூடாதுன்னு மாத்திரைங்க கொடுக்கறது, அவரோட மூடை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு மாத்திரையை கொடுக்குறது அப்படின்னு சைக்காட்ரிஸ்ட் ரோலும் இருக்குது. மூணாவது வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருதான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஜென்ரல் மெடிசன் டாக்டர்ஸும் தேவைப்படுறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே உள்ளே இருப்பாங்க. இதை தாண்டி ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் இதெல்லாம் தேவை. ஹோலிஸ்டிக் அப்ரோச்னும் போது என்னன்னா இதெல்லாம் தாண்டி ப்ளஸ் வந்துட்டு நம்ம ஏன் யோகா கலையை உள்ளே கொண்டு வரணும்.
ஆயுர்வேதிக் கலையை உள்ளே கொண்டு வரணும். இதெல்லாம கூட நம்மளுக்கு தேவைப்படுது. ஏன்னா வந்துட்டு இப்போ யோகானும் போது அதுக்கு நல்லா மெடிடேஷனு, அதுக்கு ஒரு பீஸு, அதுக்கு ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆயுர்வேதிக் கலை அப்படின்னும் போது அவங்க வந்து இந்த சேது படம்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய அந்த மாதிரி அந்த கோட்டக்கல் இந்த மாதிரி நிறைய கேரளா ஸ்டைலில் டைப் ஆஃப் மூலிகையை வச்சு அவங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது, பாடி டீஸ்ட்ரெஸ் பண்ணுறதுன்ற மாதிரி அதுவும் ஒரு சைடில் தேவைப்படுது. ஸோ இது வந்து ஒரு இன்டகிரேட்டட் அப்ரோச். அதாவது ஒருத்தர்னால இதை வந்து ஜெயிக்க முடியாது. இந்த நான் வந்துட்டேன் ஏங்க நான் அதை சரி சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாரோட ரோலும் அதில் இருக்குது. அதான் ரொம்ப முக்கியம். சைக்காலஜிஸ்ட்டு, சைக்கியாட்ரிஸ்ட்டு, ஆயுர்வேதிக் நிறுவனர்கள், ஃபிசியோதெரப்பி நிறுவனர்கள் எல்லாருமே இதில் வந்து ஒரு பெரிய ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணுவாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை தாண்டி வந்து என்டர்டெய்னர்ஸ்க்கும் தேவை இல்லை. ஏன்னா டைவர்ஷன் பண்ணணும் அப்படின்னும் போது அவர் ஒரு அடிக்டாக இருக்காங்க அடிக்டாக இருக்காங்க சப்போஸ் அதை வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து அவருக்கு டைவர்ட் பண்ணுறதுக்கு கிரிக்கெட் பிடிக்கணும் கிரிக்கெட் கொடுக்கறது, ஃபுட்பால் பிடிக்கணும் ஃபுட்பால் கொடுக்கறது, டான்ஸ் கிளாஸஸ் ஜூம்பா மாதிரி இந்த மாதிரி கொடுக்கறது, ஸ்விம்மிங் பூல் கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து something to divert his mind to come out of this is very important. So இந்த மாதிரி ஒரு ஹோலிஸ்டிக் இன்டகிரேட்டட் அப்ரோச் தான் ரீஹேப் கொடுக்கும். ஸோ ரீஹேப்ன்றது வந்து ஒருத்தரோட வாழ்க்கையை வந்துட்டு வாழ வச்சு அதை வந்து மேற்படுத்தி அதை கொஞ்சம் மாற்றி இன்னும் சூப்பராக மாற்றுறது, அதுதான் ரீஹேப் பண்ண வேண்டிய வேலை. இல்லைனா வந்துட்டு ரீஹேப்பில் வந்து எப்படி ஜெயிலில் பூட்டி போட்டு உனக்கு ட்ரக்கே கிடையாது, அது வந்து ஜெயில், ஓகேங்களா? அது ஜெயில் வாழ்க்கை. அது வந்து அது வந்து அவங்கள ரொம்ப டிப்ரெஸ் ஆக்கி சூசைட் லெவலில் கொண்டு போய் விடும். அது ரொம்ப பெரிய தப்பு. அவங்க கூடவே இருந்து அவங்க ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டே இருந்து ஆனால் அவங்களுக்கு ட்ரக்கு கொடுக்காமையும் இருக்கணும். அந்த மாதிரி ஸோ கூடவே இருந்து குழி பறிக்கிற மாதிரி இந்த வேலையை பார்க்கணும். இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரீஹேப் வந்து கிட்டத்தட்ட செய்கிற வேலை. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு கை வந்து கொடுக்கும். பட் ஆனால் அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரீஹேப் ட்ரக்ஸ் எல்லாம் வெளியே கொண்டு வராங்க. ஒரு நூறு இரநூறு ஏக்கரில் ஒரு பெரிய ரீஹேப், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் செய்கிற மாதிரி ஒரு ரீஹேப் சென்டர் அப்படின்றது அரசாங்கம் முன்னெடுத்து இந்த மாதிரி ஒரு ரீஹேப் சென்டரை உருவாக்கணுன்றது என்னோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு இந்த மாதிரி ரீஹேப் சென்டர்ஸ்லாம் வந்தால் தான் வந்துட்டு இப்போ இருக்கிற மது பிரியர்களோட எண்ணிக்கை எவ்வளோ அதிகமாக இருக்குது, சிகரெட் விடணும்னு நினைக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, போதைப் பொருட்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் ஏறுது அப்படின்னும் போது இது எல்லாமே வந்துட்டு அந்த ரீஹேப் சென்டர் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கணுன்றது நம்மளோட ஆசை.
So thank you so much sir. நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. எல்லாருக்கும் நிறைய அவேர்னஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
வாய்ப்புக்கு நன்றி மேடம். Thank.